வணக்கம் சேலம். இப்போ நம்ம பார்க்குற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் மிக மிக அருகே அமைஞ்சிருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம் உள்ள இந்த வீடுங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. ஃபுல்லாக கிச்சனில் பெரிய கிச்சனுங்க. அட்டாளி ரெண்டு வாட்டர் இருக்குங்க. ஹால் நல்லா பெருசாக இருக்குங்க. 9000 ரூபாய் வாடகை, 10 மாதம் அட்வான்ஸுங்க, முன்பணம். ஃபஸ்ட் பெட்ரூம்ங்க, பெரிய பெட்ரூம்ங்க, மாஸ்டர் பெட்ரூம். ஃபுல்லாக செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. அட்டாளி கொடுத்துருக்காங்க. இது ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இது ஃபஸ்ட் பெட்ரூம்ங்க. ஹால் நல்லா பெருசாக இருக்குங்க. பூஜை ரூம்ங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.